நாங்கள் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வரதுங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்காக திட்டத்தை கொண்டு வரோம் அதில் வந்து யார் பேர் இருக்குங்கிறது முக்கியமாக அல்லது அது அதனால் பயன்படுகின்ற மக்களுக்கான திட்டம் முக்கியமாக என்பது அந்த வித்தியாசம் கூட தெரியாமல் இதில் ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்கிறார்கள் உள்ள பேர் வருத்தமாக இருக்கின்றது ஆனால் அது ஏன் என்று தெரியவில்லை ஒருவேளை நல்ல ரீச் ஆகிடும் என்று நினைக்கிறதுக்காக ஒரு பயத்தின் காரணமாக அவர் செய்கிறார் என்று தான் கிளாஸில் பார்த்திங்கன்னா அப்படியே அது கொஞ்சம் உள்டாக இருக்கும் அது காரணம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அந்த பிள்ளைங்க வந்து கற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறது முக்கியம் அந்தளவுக்கு இப்போ கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஏறத்தால் இப்போ ஒரு பன்னிரெண்டாவது இடத்துல வந்து நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஈவன் டென்த் வந்து டுவெல்த்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க கணக்கு பாடத்திலேயும் ஆங்கில பாடத்துலேயும் கொஞ்சம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம் ஸோ அதில் குட்டாக இருக்கிற பிளாக்ஸ் எத்தனை ஆவரேஜாக இருக்கிற பிளாக்ஸில் டூ பி இம்ப்ரூவ்டு பிளாக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி அது டூ பி இம்ப்ரூவ்ட் பிளாக்ஸை சார்ந்திருக்கின்ற தலைமை எல்லாம் இன்றைக்கி நேரடியாக வரவழைத்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தருடைய தலைமையில் இன்றைக்கு இந்த மீளாய்வு கூட்டம் நடந்துக்கின்றது ஒவ்வொரு ஹெச்எம்ஸும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வந்து இந்த ஸ்லாஷ் எக்ஸாம் சார்ந்து அவங்க எடுத்து சொல்லியிருக்கிறாங்க கண்டிப்பாக இந்த கூட்டம் முடிந்த பிறகு அடுத்த கல்வியாண்டு இருந்து வரும்போது ஸ்லாஷ் லீப்போட்டில் மயிலாடுதுறை இன்னும் முதல் ஐந்து இடத்துக்குள்ளே வரத்துக்கு நாங்கள் என்னென்னலாம் செய்வோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆக்ஷன் பிளானையும் அது மிக ஒரு மகிழ்ச்சியானது என்னென்னா ஒவ்வொரு ஹெச்எம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க ஆமாம் இதில் கொஞ்சம் நாங்கள் பின்தங்கிடுவோம் இதில் நாங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறோம் பின்தங்கிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அது சார்ந்து நாங்கள் வந்து என்ன ரெமிடியல் ஆக்ஷன்ஸ் எடுக்க போகிறோங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள் உள்ளபடியே அது மகிழ்ச்சியாக இருந்தது தொடர்ந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் இது சார்ந்து தொடர்ந்து பல ரிவ்யூ மீட்டிங் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக இனி வரும் கல்வியாண்டில் இன்னும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை மயிலாடுதுறை மாவட்டம் பெரும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது சார் உடல் கல்விக்கு பால் பாடத்துக்கு புத்தகத்தை வந்து இப்போ டீச்சர்ஸ் லெவலில் உடற்கல்வி ஆசிரியர்கள் கொடுத்து ஒரு ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம் நாங்கள் ஒன்ஸ் அந்த ட்ரைனிங் வந்து நான் மந்த் டைம் முடிஞ்சதுக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் அது சார்ந்து வகுப்புகள் விளையாட்டு சார்ந்து உடல் சார்ந்து மனம் சார்ந்து எப்படி அந்த பிள்ளைகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற பயிற்சிகள் கண்டிப்பாக இந்த கல்வியாண்டில் அது கண்டிப்பாக இப்போ நிறைய பேர் சிஓஸ் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய இப்போ வந்து இப்போ ரிட்டையர்டாக இருக்காங்க இப்போ அடுத்தது ப்ரொமோஷன் பேனல் வர இருக்கின்றது வரும்போது கண்டிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு அது புரியல வரும் பொழுது அவங்களுக்கு எங்களுக்கு வந்து சுடிதார் போட்டுதான் சார் எங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும் அது அவங்களுடைய விருப்பம் ஏன்னா அவங்களுக்கான கஷ்டங்கள் இல்லாத அளவுக்கு அந்த உடையை அணிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய பண்பாடும் கலாச்சாரம் பாதுகாக்கின்ற விதத்தில் அதற்கான உடையை அணிந்து கொள்ளலாம் என்று நம்ம சொல்லியிருக்கோம்

வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக திட்டத்தை கொண்டு வரோம் அதில் வந்து யார் பேர் இருக்குங்கிறது முக்கியமா அல்லது அது அதனால் பயன்படுகின்ற மக்களுக்கான திட்டம் முக்கியமா என்பது அந்த வித்தியாசம் கூட தெரியாமல் இதில் ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்தால் உள்ள பேர் வருத்தமாக இருக்கின்றது ஏன் இப்போ கூட நாங்கள் மதிய உணவு திட்டம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மதிய உணவு திட்டம் தான் அரசாங்கத்திலே இருக்குது அப்படி தான் திட்டத்தையும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கோம் அம்மா உணவகம் என்று வரும்போது கூட அதே பேரில் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து செயல்படுத்திக் இருக்கோம் ஆனால் அது ஏன் என்று தெரியவில்லை ஒருவேளை நல்ல ரீச் ஆகிடும் என்று நினைக்கிறதுக்காக ஒரு பயத்தின் காரணமாக அவர் செய்கிறார் என்று தான் நினைக்கிறேன் 这个。